Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஏழாவது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, 2ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 17ஆம் தேதி முகூர்த்தம் இருக்குது, 30ஆம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 4 2 6 7 முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி எதுலையுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கணும். எப்படி பயங்கரமான ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் சிம்ம ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. பயம்னா என்னன்னு தெரியாது சிம்மத்தை பொறுத்தவரை. பயம்னா என்னன்னு தெரியாது. எதுக்குமே பயப்படாம ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு திறமையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் பாருங்க சிம்மத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். விடாம ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. சிம்மத்தை பொறுத்தவரை முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க. என்ன பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. இவங்கள்ட்ட பிடிச்சதே இவங்கள்ட்ட இதாங்க, எதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க.
ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். ஒரு எதுலையுமே ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. இது தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு. இதானே இவங்கள்ட்ட உள்ள நல்ல விஷயமே. இது சில பேருக்கு பிடிக்காது சிம்மத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன் கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய ஒரு மாசம் இந்த ஐப்பசி மாதம் சிம்மத்துக்கு மட்டும். அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. சிம்மராசியில பிறந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து இந்த மாசத்துல போய் பார்த்துக்குங்க. எல்லாரும் எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்ல காலம் வரும்னு சொல்லி எல்லாரும் நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா புரட்டாசி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க. ஐப்பசி மாசம் பிறக்கணும், எப்படா என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் ஜாதகத்தை எடுத்து பார்த்துவாங்க. இந்த மாசத்துல ஆரம்பத்துல தொடக்கத்திலே எல்லாரும் பார்த்துப்பாங்க. அதனால இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான வீடியோ, தயவு செய்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விதமான பலனை நம்ம தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவியில கொடுக்குறோம். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வாப்போ, உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னி ராசியில. மூணாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் துலா ராசியில. நாலாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க விருச்சக ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்பராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். இதுல மெயினா ஒரு 3 கிரக பயிற்சி வருது. ஒண்ணு ஃபர்ஸ்ட் எடுத்தவன வரக்கூடிய முதல் கிரக பயிற்சி எதுனா புதன் பகவான் வந்து நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல நாலாம் இடத்துல வந்து பலமாவார். எப்ப? 5ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அடுத்து 10ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் சொந்த வீட்டுல வந்து ஆட்சி பலமாவார் நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் சொந்த வீட்டுக்கு வரக்கூடிய நேரம் மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல எப்போ வர்றாருன்னா கரெக்டா ஐப்பசி மாசம் தமிழ் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சொந்த வீட்டுக்கு வர்றார். இதுதான் இந்த 3 கிரகத்துடைய பயிற்சி. மெயினா பாருங்க, சுக்கிரனும் சூரியனும் இணையக்கூடிய நேரம். 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீசப்பங்க ராஜயோகத்துல யார் இருப்பார்னா சூரிய பகவான் இருப்பார். எப்படி நீசப்பங்க ராஜயோகத்துல ஐப்பசி மாசத்துல சூப்பரா உட்கார்ந்துருப்பார். ஆட்சி பெற்ற சுக்கிரன் சூரியன். இது நல்லதா கெட்டதானா? கண்டிப்பா நீசமான வேலை இங்க சூரியனுக்கு இல்லை. அதனாலதான் இந்த வீடியோ நீங்க முழுசா பாருங்கன்னு. எல்லாருமே பயப்படுவாங்க ஐப்பசி மாசம் வந்தாவே இந்த மேக்சிமம் பயப்படுவாங்க. நீங்க 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயப்படாதீங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா எல்லாருமே இந்த அஷ்டம சனி அஷ்டம சனி சொல்லி பயமுறுந்து பயந்து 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 ஒரு அச்சத்துல இருக்காங்க. சிம்மத்தை பொறுத்தவரை அந்த அஷ்டம சனியை கண்டு பயந்து பயந்து ஒரு அச்சத்துல ஒரு பயத்துல இருக்கிறாங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபத்தி இல்லையோ மருத்துவமனைக்கு எத்தனை பேர் போனாங்க மட்டும் கேட்டு பாருங்க. இதுல மறுப்பே சொல்ல மாட்டாங்க. யாராச்சும் சிம்மராசியில பிறந்தா கண்டிப்பா மருத்துவமனையில கால் மிதிச்சு ஆகணும், ஒரு மெடிசன் மாத்திரையை போட்டாகணும், இருந்திருக்கும்.
இல்ல கடன் வந்திருக்கும், இல்ல பகை வந்திருக்கும், இல்ல எதிரி வந்திருக்கும், இல்ல வழக்கு வந்திருக்கும், இல்ல கோர்ட்டு கேஸு கண்டிப்பா ஒரு விஷயத்த பார்த்திருப்பீங்க. ஒரு சுப செலவு மாதிரி கண்டிப்பா நடந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தையுடைய வீட்லயே அப்பாவுடைய சொத்துலயே அம்மாவுடைய சொத்துலயே அம்மாவுடைய உடம்புலயே இல்ல அப்பாவுடைய உடம்புல மருத்துவ செலவு வந்திருக்கும். இல்ல குடும்பத்துல நிறைய செலவுகளை பார்த்திருப்பீங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இப்ப பண்ணீங்களா பண்ணலையா கேட்டுப்பாரு. இல்ல பூர்வீக சொத்துல வழக்க பார்த்தீங்களா பார்க்கல, இப்ப ரீசெண்டா கண்டிப்பா நடந்திருக்கும். அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி, படிப்புகளில் ஒரு மதிப்பெண் கம்மியா எடுக்கிறது, வேலை உத்தியோகம் கிடைக்காம தடுமாறுறது, கடன் பிரச்சனை பாக்குறது, எதிரி பிரச்சனை பாக்குறது, வழக்கு பிரச்சனை பாக்குறது, தாய்மாம உள்ள பிரச்சனையை பாக்குறது, ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறது, வேலை உத்தியோகத்துல ரொம்ப தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பாருங்க இந்த சிம்மத்துக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? சிம்மம் தாங்க. அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் சிம்மம் தான், அதிக ஜாதகம் கொடுத்ததும் இந்த சிம்மம் தான். இப்ப எல்லாமே டோட்டலா உங்க லைஃப்ல என்னென்ன விஷயம் மாத்தணுமோ எல்லாமே சிம்மராசி மாத்த பாருங்க. இந்த மாசத்தை மட்டும் நீங்க மாத்தி தான் ஆகணும். கொஞ்சமாச்சும் உங்க வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் கிடைக்கும் பாருங்க. ஏன்னா திருமணத்துல நிறைய தடைகள். இப்ப முதல் பலன் பாருங்க, சூரிய பகவான் எங்க எங்க இருக்காங்க உங்களுக்கு? நேரா பாருங்க, மூணாம் இடத்துல வெற்றியில இருக்காரா? அப்ப எத்தனை பேருக்கு வழக்கு போய்கிட்டு இருக்கு, எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு? வெளிநாட்டுல உள்ளவங்க நான் கேட்கறேன், விசா பிரச்சனை இருக்கா இல்லையா? வேலை பிரச்சனை இருக்கா இல்லையா? அந்த வேலையில ஒரு இடத்த மாத்த ரெடியா இருங்க, ரெடியா இருங்க. ஐப்பசி மாசம் 1ஆம் தேதி பிறந்தவொடனே நீங்க ரெடியா மாத்தி தான் ஆகணும். இல்லைன்னா 14ஆம் தேதி மாத்தி தான் ஆகணும். ஐப்பசி 14க்குள்ள வேலை இட மாற்றம் நீங்க பண்ண போறீங்க. நல்ல வேலை, சூப்பரான வேலை, வெளிநாட்டுல உள்ளவங்க வெளியூர்ல உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. இங்க வேலை பார்க்கறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. உள்நாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் ப்ரொமோஷன் வரும். அரசாங்க வேலையை எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. அரசாங்க வேலை அனைவருக்குமே மாணவ மாணவி எல்லாமே இந்த ஐப்பசி மாசத்துல நிறைய பேருக்கு போஸ்டிங்கே போடுவாங்க. எந்த எக்ஸாம் ரிசல்ட் வந்தாலும் சரி, இந்த மாசத்துல ரிசல்ட் எதிர்பார்த்து பாருங்க. ரிசல்ட் வரலன்னா நல்லா வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஒரு தலைமை பொறுப்புக்கு தான் நீங்க போகணும். என்ன காரணம் தெரியுமா? மூணாம் இடத்துல சனி பகவான் வீட்டுல உச்சமாயி இந்த அதுவும் இந்த ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து சூரிய பகவான் இருக்கும்போது இங்க நீசமான வேலை நடக்காது, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான், மூணாம் இடத்து அதிபதி வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றியிலே போய் நிற்பால் வெற்றி வரும். வெற்றி மேல வெற்றி உங்க பக்கம் வந்து சேரும். திருமணத்துல உள்ள தடையே இருக்காதுங்க, திருமண தடை இருக்காது. மூணாம் இடத்துல அந்த சூரிய பகவான் இருக்காருன்னா திருமணம் தான் ஃபர்ஸ்டே வேலை செய்யும். ஒண்ணு வழக்கு சார்ந்த பிரச்சனை வேலை செய்யும், இல்ல திருமணத்துல உள்ள தடை தாமதம் நீங்கி நல்ல ஒரு கணவன் மனைவியில ஒற்றுமையா இருப்பீங்க. என்ன காரணம் தெரியுமா? 12ஆம் இடத்து குரு பகவான் 8ஆம் இடத்த உங்களுக்கு பாதிப்பான இடத்த பாக்குறாரு. சனி பகவானை பார்க்கும்போது இங்க திருமண தடை வராது. சிம்மத்தை பொறுத்தவரை குரு எப்போதுமே நல்ல கிரகம் தான். அப்ப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அப்ப எதுலையுமே கவலைப்படாம திருமண வாழ்க்கையில நீங்க பயணிச்சு பாருங்க. நான் வெற்றி வரலன்னா என்னன்னு கேளுங்க. சிம்மத்தை பொறுத்தவரை குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும், பூர்வீகத்துல பிரச்சனை சரியாகும், நிறைய ஒரு தடைகள் நீங்கக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம் பார்த்துங்க.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திடீர் யோகம், லாட்ரி யோகம் எடுக்கணும்னா இந்த மாசம் விடாம எடுத்துருங்க. சிம்மத்தை பொறுத்தவரை விடாம எடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு அடிக்கும். என்ன காரணம் தெரியுமா? உங்களுக்கு பாருங்க, சுக்கிரன்னு சூரியன் இணைகிறாங்க பாருங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் எடுங்க, கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. அது இல்லாம உங்களுக்கு ரெண்டாம் இடத்த சுக்கிரனா அது ஒரு சிலதுக்கு உங்க நேரம் ஒரு 11 சனிபானை பாக்குறாரா, இது மிகப்பெரிய வெளிநாட்டு உள்ளவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் வந்துரும் பாத்துங்க. அது இல்லாம 4ஆம் இடத்துல கேந்திர செவ்வாயும் புதனும் சேர்ந்துருக்கு. இப்போ வெளிநாட்டுல உள்ளவங்களாம் சூப்பராக இருக்கும். மெயினாக மருத்துவத்துறை, கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து இரும்பு சார்ந்த வேலை, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆசிரியர் வேலை, வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய நபர்கள், இதெல்லாம் சூப்பரான ஒரு யோகத்தை சிம்மத்தை பொறுத்தவரை நல்லா இருக்கும். எது இந்த கஷ்டமான வேலை பார்க்குறாங்க அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றம் வரும் பார்த்துங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தாரு. ஆனா நிறைய பேர் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், தொழில ஒரு மாற்றங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. அஷ்டம சனி நடக்கிறதால தொழில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமா கவனிச்சு பண்ணுங்க இந்த மாசத்துல மட்டும். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் ஸ்ட்ரைட்டா அதில் வரக்கூடிய மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நான் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. எப்படி எந்த வேலையும் பார்த்தவொன்னே அதை டக்குன்னு பிடிச்சிப்பீங்க, உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே தான். அப்ப மகனத்துல பிறந்தவங்க எல்லாமே லைஃப்ல நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இந்த ஐப்பசி மாசம் பார்த்துக்கணும். ஐப்பசி மாசம் நிறைய ஒரு மாற்றம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, நிறைய ஒரு நல்ல விஷயத்த நீ ஐப்பசி மாசம் நீ யூஸ் பண்ணிக்கணும் மகனத்துல. ஏன்னா இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல டைமே, நல்ல நேரமே ஆரம்பிக்கும். 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, திருமணம் சார்ந்த பிரச்சனை, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாறுறது, வேலை ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாத்துறது, பண்றது எல்லாமே உங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் பாருங்க. உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவு இதுக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சுங்க, கேட்டு பாருங்க. மகன சில பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு குழப்பங்கள், வருமான பிரச்சனை, கணவன் மனைவிகளுக்கு ஒற்றுமை இல்லாத தன்மைகள், வேலை உத்தியோகத்தை தடை, தாமதம் எல்லாமே, பண பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. குடும்பத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது மகன சில பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூரண சில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், இல்லை ஒழுக்கமான குணமும், திறமையான குணமும், நிறைய கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். பூரண பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், சூப்பரான நேரம் விட்டுறாதீங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்குங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் உயர் பதவி வரைக்கும் எல்லாமே சூப்பரான ஒரு யோகம் தேடி வருது. அதாவது இந்த பூரண பிறந்தவங்க செம்மையான ஒரு லைஃபா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிச்சுக்கலாம். அடுத்து உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், நல்ல ஒழுக்கமான குணமும், திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. வெளிநாடு யோகம் வரப்போது, வெளியூர் யோகம் வரப்போது, படிப்புகள் நல்லா இருக்க போது, ஒரு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் தேடி வருது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்குன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருந்தாலும் இந்த மாசத்துல சூரியன் நீசமாகும் போது கொஞ்சம் புதுசா எதுவும் ஒப்பந்தம் சைன் பண்றது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பயணிங்க.
கொஞ்சம் சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரி சின்ன சின்ன ஒரு தடைகள் இருக்கும். ஆனா பெருசா யாருக்கும் தசாபதி நல்லா இருந்தா உத்திரத்துல பிறந்தவங்க நல்லா இருக்கும். ஏன்னா இப்ப அரசாங்க வேலையோட ஒரு வேலை ஒரு சில பேருக்கு நடக்கலாம். அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரலாம். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் சிம்மராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.